ஆனைமலை அருகே மக்கள் சக்தி நகரில் அடிப்படை வசதிகள் செய்து தர பொதுமக்கள் கோரிக்கை. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை அருகே உள்ள மக்கள் சக்தி நகர் இப்பகுதி உடையகுளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியாகும். இப்பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் மக்கள் சக்தி நகர் பகுதியில் சில சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் சாலை, தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் அமைத்து தரவில்லை என்றும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடிவசித்து வரும் கூலி தொழிலாளர்களுக்கு கடந்த மூன்றாண்டுகளுக்கு முன்பு கோவையில் நடைபெற்ற அரசு விழாவில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியதாகவும் உடையகுளம் பேரூராட்சியில் வீட்டு வரி கோரி பலமுறை கோரிக்கை மற்றும் நேரடியாக சென்ற பொழுது வீட்டு வரி மின்விளக்கு வசதி கோரி விண்ணப்பித்தும் இன்று வரை வீட்டு வரி ரசீது போட மறுப்பதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து மக்கள் சக்தி நகர் பகுதியில் வசிக்கும் பிரியா, ராஜேஸ்வரி ஆகியோர் கூறும்பொழுது.
வணக்கங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறோங்க. எங்கள் ஊர் வந்து ஆனைமலைக்கு சேர்ந்த ஊர் மக்கள் சக்தி நகருங்க. என் பேர் வந்து பிரியா, இவங்க பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த இடத்துல தான் குடியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து முப்பது வருஷமாக பட்டாவே கிடைக்கலைங்க. எங்கள் அப்பா அம்மா எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க, நாங்களும் இங்கே தான் இருந்தோம். பட்டா இல்லாதனால எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி நாங்களே மனு போட்டு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு மனு போட்டு நாங்களே வந்து வாங்கிட்டோம். எழுதி வாங்கினால எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் போய் எங்களுக்கு வீட்டு வரி போட்டு தர சொல்கிறோம், போட்டு தர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து கரண்ட் இல்லைங்க. நாங்கள் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ நாங்கள் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் போய் போய் கேட்டால் நீங்கள் நீங்களே போய் வாங்குனீங்க தானே, நீங்களே எல்லாம் பண்ணிக்கோங்கன்னு எங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. எங்களுக்கு எந்த அரசு அதிகாரி வந்து பக்கபலமாக நின்று எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து முன்னேறக்கூடாதுன்னே நினைக்கிறாங்க. நாங்கள் இப்படியே இருக்கணுங்களா? நாங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் வந்து ஸ்டெப் செப்டம்பர் ஆறாம் தேதி போட்டாங்க. எனக்கு வந்து ரேஷன் கார்டு இல்லை, எல்லாமே அப்ளை பண்ணுங்க. புதிய வீட்டு மின் இணைப்புக்கு அப்ளை பண்ணேன், ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணேன். எல்லாம் அந்தந்த அதிகாரி வந்து எங்களை ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்களே தவிர எங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து கொடுத்துங்க எங்களுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே கேம்பில் கொடுத்துமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதிலிருந்து வந்த மெசேஜ் தான் இதெல்லாம். ஆனால் இது அப்ளை பண்ணதுக்கு உண்டான மெசேஜ் இத்தனை மெசேஜ் மாறி மாறி வருதே தவிர எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் வீதியில் வந்து ரோடு இல்லை, மின் கம்பம் இல்லை. நீங்கள் வந்து இது எல்லாம் அமைச்சு தந்து எங்களுக்கு வந்து அரசு மானியத்துடன் வந்து வீடு கட்டி தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்குது. ரோடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். கரண்ட் இல்லாமல் குழந்தைகள்லாம் ரொம்ப சிரமப்படுது. படிக்கிற குழந்தைகள்லாம் நிறையா இருக்குதுங்க. இரு நைட் நேரத்தில் வந்து படிக்க முடியல.
தமிழக முதலமைச்சர் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயா வந்து நீங்கள் தான் வந்து இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து தந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும். நாங்கள் வந்து இப்படியே இருக்கக்கூடாது. எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் தான் உருவாக்கி தரணும். நாங்கள் இந்த இருட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துடணும். எங்களுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வெளிச்சமான ஒரு வாழ்க்கை நீங்கள் தருவீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பைந்தமிழ் நிதி உதவி பெறும் அரசு துவக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் துவங்கி பள்ளி செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்பள்ளியில் அறுபத்தி ஒருக்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு துவக்கப்பள்ளி செயல்பட்டு வந்தது. மேலும் இப்பள்ளி கட்டிடங்கள் பழுதடைந்து மோசமான நிலையில் இருந்த இக்கட்டிடத்தை அறுபது லட்சத்தில் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணியில் ஆனைமலை ஆலம் விழுது தன்னார்வல தொண்டு நிறுவனம் மற்றும் பொதுமக்கள் மூலமாக இன்று இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது முப்பது மணியளவில் பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா பள்ளியின் தாளாளர் கிஷோரி ரதிமாலா மற்றும் ஆசிரியர்கள் ஆலம் விழுது தன்னார்வலர்கள் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வால்பாறை உட்கோட்ட D S P Pavithra, Anaimalai circle inspector Dharmaseelan, Anaimalai பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, ஆனைமலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஹெச் ஜாஃபர் அலி, ஆனைமலை நகர அதிமுக செயலாளர் விமல், பாபா ரமேஷ், ஸ்ரீ கோடிசாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி மூலிகை சித்தர் கிரிமாஸ்டர் நாராயண சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள், ஆலம் விழுது குழுவினர் என பலர் கலந்து கொண்டனர்.